ஆறாவதாக அல்லாஹு தாலா போடுகிற திட்டம் தோழர்களே, என்னையும் உங்களையும் அல்லாஹு தாலா பார்த்து சொல்லுகிற வார்த்தைகள், வலில்லாஹி உத்தகாஉ மினன் நார் வதாலிக ஃபீ குல்லி லைலா. ரமலானுடைய ஒவ்வொரு இரவும் பாவம் செய்த பாவிகளை, நரகவாதிகளை அல்லாஹ் நரகத்திலே இருந்து விடுதலை செய்கிறான். இந்த திட்டம் வேறு எந்த மாதத்திலும் கிடையாது. இந்த திட்டம் வேறு எந்த மாதத்திலும் கிடையாது. இந்த 6-7 திட்டங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமலானுக்காக முதலாவது அன்றே அல்லாஹு தாலா முதலாவது நாளில் இருந்து இவ்வளவு ஏற்பாடுகளையும் செய்கிறானாக இருந்தால் என்ன ஏற்பாடு? ஷைத்தானை கட்டுகிறான். இரண்டாவது நரகத்தின் வாசலை பூட்டுகிறான். மூன்றாவது சுவர்க்கத்தின் வாசலை திறக்கிறான். நாலாவது வானத்திலே இருந்து ஒரு அழைப்பாளர் நியமித்து நன்மை செய்ய சொல்லுகிறான். ஐந்தாவது பாவம் செய்கிற சமூகத்தை பார்த்து அந்த வானவர் பாவம் செய்ய வேண்டாம், குறைத்துக் கொள்ளுங்கள் என்று அழைப்பு விடுக்கிறார். ஆறாவது இந்த ரமலானுடைய ஒவ்வொரு இரவிலும் நரகவாதிகளை அல்லாஹு தாலா நரகத்திலே இருந்து விடுதலை செய்கிறான் என்ற அந்த சிறப்பும் திட்டமும் சிறப்பாக இறைவன் ஊடாக முதலாவது அன்றே திட்டமிடப்படுமாக இருந்தால் நம்மை எவ்வளவு திட்டம் இந்த ரமலானில் போட வேண்டி இருக்கிறது. நாம் 60 வருஷம், 50 வருஷம், 40 வருஷம், 30 வருஷம், 20 வருஷம் இந்த ரமலானை கண்டும் கடாத்தியும் வந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் புதிய திட்டங்களும் புதிய மாற்றங்களும் என்ன இந்த ரமலானுக்காக நானும் நீங்களும் திட்டம் திட்டியதை சொல்லுங்கள். வளமையாக கடந்து போகிற நாட்களை போல ஆரம்பமாக கொஞ்சம் பிரஷர் கூறுற மாதிரி ஆரம்ப நாளையில் இபாதத் அதிகரிக்கிறது. ஆரம்ப நாளையில் இபாதத் அதிகரிக்கிறது. போக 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 அந்த இபாதத்தில் இன்பம் குறைந்து கொண்டே போகிறது. தொழுகையில் இன்பம் குறைந்து கொண்டே போகிறது. ஓதுகின்ற Quran இல் இன்பம் குறைந்து கொண்டே போகிறது. வியாபார சமூகம் இந்த மாதத்தில் திட்டம் திட்டுகிறார்கள். எந்த கடையை திறக்கலாம், எந்த உடுப்பை எடுக்கலாம், எவ்வளவு லாபம் வைக்கலாம், எவ்வளவு கொள்ள லாபம் எடுக்கலாம், எப்படி இந்த ரமலானில் நல்ல ஆடைகளை விற்கலாம், எவ்வளவு நேரம் செலவழிக்கலாம், எவ்வளவு பொருளாதாரத்தை போடலாம், எப்படி மக்களை கடைக்குள் எடுக்கலாம், என்ன என்ன பெட்டி கடைகள் திறக்கலாம், எந்த இடத்தில் வியாபாரம் செய்தால் மக்கள் வருவார்கள், யார் யார் பெட்டிசும் கஞ்சும் திறக்கலாம். இதுதான் நம்முடைய திட்டமே தவிர என்ன இபாதத், எத்தனை Quran, எப்படி தொழுகை, எப்படி வணக்க வழிபாடுகள், வீட்டின் சூழல், என்ன திட்டம் என்பது ஒரு குடும்பமாக இருந்து இதுவரைக்கும் நானும் நீங்களும் இந்த ரமலானை திட்டமிடுவதற்காக ஒரு குடும்ப தலைவனாக இருந்து யாராவது இதுவரைக்கும் மனைவியை அழைத்து பிள்ளைகளை அழைத்து ஒரு மசூரா மனச்சாட்சியோடு கேளுங்கள், மனச்சாட்சியோடு கேளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திட்டம் தீட்டுகிறான், வியாபாரிகள் திட்டம் போடுகிறார்கள், எப்படி கொள்ள லாபம் எடுக்கலாம். நம்மட மனசுலையும் இந்த பெருநாளைக்கு என்ன ஃபேஷனான அபாயா உடுக்கலாம், என்ன ஃபேஷன் புதிய உடுப்பு வந்திருக்குது, எப்படி தைக்கிற, யார்கிட்ட தைக்கிற, எப்ப கொடுக்கிற, இதுதான் மென்டல், இதுதான் எங்கட ஐடியா. எந்த தையக்காரி நல்லம், எந்த புடவை கடையில உடுப்பு நல்லம், எது நல்ல குவாலிட்டி. நான் கேட்கிற தப்பல்ல தப்பல்ல. 30 வருஷ நோம்பும் இப்படித்தானே போயிடுச்சு, 20 வருஷ நோம்பும் இப்படித்தானே போயது. ஏன் இன்ஷா அல்லாஹ் இந்த முறை ரமலானுக்கு முன்னர் உடுப்பெடுக்கிற உறவுகள் எல்லாம் உடுப்பை எடுத்துக்கொண்டு இந்த ரமலான் என்னுடைய வாழ்க்கையின் இறுதியான ரமலானாக இருக்கலாம். எத்தனையோ ஆரோக்கியமாக இருந்தவர்கள் நோயாளிகளாக இருக்கிறார்கள். எத்தனையோ எங்களோடு உள்ள உறவுகள் மரணித்திருக்கிறார்கள். இதுதான் எனக்கு இறுதியானதாக இருக்கும். நான் பிரார்த்தனை செய்வதற்கும் அல் குர்ஆனை ஓதுவதற்கும் நோன்புகளை அழகாக பிடிப்பதற்கும் இரவு நேரத்தை என்னுடைய ரப்போடு கழிப்பதற்கும் இது என்னுடைய வாழ்க்கையின் கடைசி சந்தர்ப்பம் என்று ஏன் என்னாலும் உங்களாலும் அனுமானிக்க முடியவில்லை? சகோதர சகோதரிகளே, உங்களுடைய கையடக்க தொலைபேசியை எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த தொலைபேசியிலே உள்ள ஏ உடைய எழுத்திலே இருந்து ஜெட் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அந்த பேர்கள் ஒன்றொன்றாக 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 அப்படியே தள்ளி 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 பாருங்க. அல்லாஹ் மீது ஆணையாக அந்த போனிலே உள்ள முக்காவாசி நம்பர்கள் நம்மளோடு இருந்து, நம்மளோடு உறவாடி, நம்மளோடு உடுத்து, நம்மளோடு பெருநாள் கொண்டாடி, நம்மளோடு சாப்பிட்டு, நம்மளோட வீட்டுக்குள் வந்து நம்மளை பெத்து வளர்த்து, நமக்கு உதவிகள் செய்து, தொழில்கள் காட்டி, படித்து தந்து, பாசங்கள் காட்டிய எத்தனையோ உறவுகளுடைய நம்பரும் பேரும் இருக்கிறது. ஆள் இல்லாத, முகவரி இல்லாத நம்பர்களாகத்தான் இன்னும் அழிக்க மறந்த நம்பர்களாக நம்முடைய கையடக்க தொலைபேசிகளில் இன்னும் நானும் நீங்களும் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை தோழர்களே. இதே போன்றுதான் அடுத்த வருஷமும் என்னுடைய உங்களுடைய பேரும் நம்பரும் அந்த போன்களில் இருக்கும். நானும் நீங்களும் இந்த உலகத்தில் இருக்க மாட்டோம், நானும் நீங்களும் இருக்க மாட்டோம். அழிக்கவும் மறந்த ஒரு அனாமோதை நம்பராகத்தான் அந்த போன் நம்பரும் நம்முடைய பேர்களும் இருக்குமே தவிர, ஆனால் நம்மளை ஞாபகப்படுத்துகிற உறவுகளாக இந்த பூமியில் யாரும் இருக்க மாட்டார்கள். இல்லா மரஹிமல்லா, அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளை, அதனால இந்த ரமலானை நீங்க நினைச்சுக்கங்க, இது என்னுடைய வாழ்க்கையின் கடைசி ரமலான், இதற்கு பிறகு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்கவே மாட்டாது. இந்த ரமலானோடு என்னுடைய மரணம் நிச்சயமானது.
என்னுடைய பிரிவு நிச்சயமானது. நான் வீட்டுக்கு விடை கொடுக்க தயாராகிறேன். கணவனை பிரிவதற்கு நான் தயாராகிறேன். மனைவியை இழப்பதற்கு நான் தயாராகிறேன். பெத்த பிள்ளைகளை விட்டுவிட்டு போகிற ஒரு பயணத்தில் நான் இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ரமலான் எனக்கு நிச்சயமற்றது. இதோ இந்த ரமலான் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் இருந்தால் இந்த ரமலானை ஏனைய காலங்கள் இல்லாமல் ஒரு வித்தியாசமான திட்டத்தோடு இபாதத்தோடு இந்த ரமலானை இன்ஷா அல்லாஹ் கழிக்க வேண்டும் என்று நல்ல சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள்.